நான் கொடுத்த பாவக்காய் செடி எங்கள் அம்மா வீட்டில் வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு செடி. செடியை இப்படியா வைப்பா, தூரம் தூரமாக வைக்க மாட்டேன். இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, இங்கே செடி, இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி. இது ஏதோ ஒரு செடி போட்டிருக்கு, முளைச்சிருச்சு. இதெல்லாம் வெண்டைக்காய் செடி, வெண்டங்காய், வெண்டைக்காய் செடி போடுங்க, ஊனி விட்ருக்கு. இது மாட்டுக்கு போடுற தட்டு போரு. ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது, ட்ரெயின் வருது. இது நான் கொடுத்த தக்காளி செடி பாருங்க. இதில் 4 குடும்பத்துக்கு தக்காளி ஆகும். ட்ரெயின் வருது. அம்மம்மா பொண்ணாயிவ அப்பப்பா பொல்லாதவ. ஆ ஓ குச்சு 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 குச்சு. அவ்வளோதான், கொம்பேடிப்பட்டி ட்ரெயின் போயாச்சு. எல்லா தோட்டத்தெல்லாம் பார்த்துட்டிங்களா? இதுதான் இயற்கை உணவகம் அப்படின்னா எங்கள் குடும்பத்தில் தான் நிறைய பாருங்க. இதெல்லாம் வந்து மஞ்சக்காமாலைக்கு சாப்பிட்ற தலை. இது மாடு போட்ட சாணி, எருவுகுழி. தயவு செய்து திட்டாதீங்க, இது எருவுகுழி. நான் வேணும்லாம் காட்டல. ஓகே. ஐயம்மா, நம்மளோட தோட்டம், நம்ம தோட்டத்தில் வாழைஞ்ச எலுமிச்சை பழம். இங்கே வர சீத்தாப்பழம். அப்பா பொல்லா சீத்தா. சீத்தாவில் நிறைய எறும்பு இருக்கும். ஏன்னா அதனுடைய இனிப்புத்தன்மை அதிகம் சீத்தா பழத்துக்கு. பாருங்க. ஐயம்மா, சிக்கு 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 சிக்கு. சீதா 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 சீதா. ஆமாம் ஆமாம், சினிமா நடிகர் சரவணன் தானே விநாயகர் கோயில் கட்டிருக்காராமே, ஆயா சொன்னிச்சு. அதனால் போகலாம். என்னைக்கு என்னைக்குன்னு சொன்னால் தானே தெரியும். தெரியலையே எனக்குன்னா நான் என்ன சொல்லட்டும்? என்ன பொறிக்கிற? செவக்கலையா?
ஐயோ, எலுமிச்சக்காயே இல்லை.
அதுக்கெலாம் நான் இந்த பழுத்து போன பாவக்கா
அது சொத்த.
அதையும் அதுலேயே விட்டு வச்சா அது இன்னும் 10 சொத்தையாக்கும். ஒரு சீத்தாக்காய், சீதா.
எலுமிச்சக்காயே அறுத்துட்டு வந்துட்டேன்.
அது எப்படி காயே இல்லைங்கிற 3 காய் என் கைக்கு வந்துச்சு.
காய் இருந்துச்சு, அது பழுக்கொட்டி எதுக்கு அறுத்தா? காய் எல்லாம் இருக்குதா அதுல?
எனக்கு வேணும். என்ன ஆரன் பை. ட்ருக்கு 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 ட்ருக்கு.